வேட்பாளர்களுடைய புகைப்படம், அவங்களோட பேரை மையப்படுத்தியே தேர்தல் கமிஷன் நடைமுறைப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு கமிட்மெண்ட் வரும். வே வாக்காளர்கள் அவங்கள பார்த்து வாக்களிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று வந்து இன்னைக்கு டிஜிட்டலில் எல்லாமே சாத்தியம். அப்படி வரும்பொழுது அவங்க வந்து பிரச்சாரம் அப்படின்ற தடை விதிக்கணும்னு நான் சொல்கிறேன். தேர்தல் ஆணையம் பிரச்சாரம் அப்படின்ற விஷயமே தேவையில்லை. என்னென்னா, ஒவ்வொரு வேட்பாளரை பற்றியான ப்ரொஃபைலெல்லாம் நம்ம பப்ளிஷ் பண்ணும்போது தேர்தல் ஆணையமே அவர்கள் பற்றியான ப்ரொஃபைலை வெளியிடலாம். அது தொலைக்காட்சி வானில வாயிலாகவோ, வானொலி வாயிலாகவோ, இது செய்தித்தாள்கள் வாயிலாகவோ அவங்க எல்லாம் இவங்களோட ப்ரொஃபைல் இது எல்லாம் வாக்காளர்கள் பார்த்துங்க, அதை பார்த்து அவங்களுக்கு வாக்களிங்க. இப்போ இது என்ன ஆயிடுதுன்னா, பிரச்சாரத்தை அலோவ் பண்ணுறதுனால கட்சிகள், வேட்பாளர்கள் அவங்களோட செல்வாக்கை, பணபலத்தை, ஆள் பலத்தை எல்லாத்தையும் காமிச்சு கேம்பெயின் பண்ணுறாங்க. எல்லா விதமான கேம்பெயின் பண்ணுறாங்க. அப்போ தான் பணம் கொடுக்க வேண்டியது. இது எல்லாமே நடக்குது. நிறைய தவறுகள் வந்து பிரச்சாரன்ற பேரில் நடக்குது. சத்தம் போட்டு ஆள் திரட்டி கொண்டு போனால் அது வந்து பெரிய கட்சி, பெரிய வேட்பாளர்னு சொல்ல முடியாது. அப்போது இது எல்லாத்தையுமே நீக்கிட்டு பிரச்சாரம்ன்றதே இல்லைன்னு இவங்க ஒவ்வொரு வேட்பாளர் இது வரைக்கும் அந்த வேட்பாளர் என்ன செஞ்சுருக்காங்க, சமுதாயத்துக்கும் சுயநலம் தாண்டி சமுதாயத்துக்கும் அந்த தொகுதிக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ இது வாக்குறுதி அந்தந்த தொகுதிகளில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதற்கு இவங்க என்ன செய்ய போகிறாங்க, இதெல்லாம் அவங்க வாக்குறுதியாக இருந்துச்சுன்னா மக்கள் பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. இதை விட்டுட்டு பிரச்சாரம்ன்ற விஷயமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் தொழில்நுட்பம் சார்ந்து இருக்கிறனால நாங்கள் எங்களுடைய நிறுவனத்துலேயும் இது மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படின்னா, இந்த எலெக்ஷன் இதுக்காக கேம்பெயினுக்காகவே ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு தொகுதிகள், கட்சிகள், வேட்பாளர்கள், அந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைகள், இதில் வந்து யூசர்ஸ், சாதாரண மக்கள் அனைவரும் பயனாளர்களாக வந்து ஒவ்வொரு வேட்பாளரோட ப்ரொஃபைலும் பண்ணப்படணும். இந்த வேட்பாளர்கிட்ட இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் உடனடியாக செய்ய வேண்டியது இருக்குது அதை பட்டியலிடணும். அதை வந்து இவங்க நான் இதெல்லாம் இந்தந்த தேதியில் செய்வேன்னு சொல்லி அவர் வாக்குறுதி கொடுக்கணும். இதெல்லாம் அந்த வாக்குறுதி கொடுக்கறத அந்த பயனாளர்கள், அந்த யூசர்ஸ் என்டாஸ் பண்ணணும். அவர் செய்து முடிச்சதுக்கப்புறம், எலெக்ஷன் முடிஞ்சு தேர்ந்தெடுக்கப்பட்டார், செய்து முடிச்சதுக்கப்புறம் நான் இதெல்லாம் செய்துட்டேன்றதை மக்கள் ஒத்துக்கணும். ஸோ சார், இன்னைக்கு ஒரு ஆன்லைனில் ஒரு ப்ராடக்டை வாங்கினாலுமே ரேட்டிங் பார்த்து, ரிவ்யூ பார்த்து அவ்வளோ பேர்கிட்ட பேசிட்டு வாங்குகிறோம். ஆனால் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறது ஈஸியாக சின்ன பணத்தை வாங்கிட்டோ, எதுவுமே இல்லாமல் அவங்ககிட்ட கேட்டோ இவங்ககிட்ட கேட்டோ போட்டு போயிடும். அது சரியில்லை. ஒரு பொருளவே பத்து ரூபா நூறுரூவா பொருளை வாங்கும் போது அப்படி செய்யும் போது ஒரு வேட்பாளரை இவ்வளோ விஷயத்தை பார்த்து தான் தேர்ந்தெடுக்கணும். பிரச்சாரத்தினாலேயோ அவங்களோட ஆடம்பரத்தினாலேயோ அவங்களோட மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தினாலேயோ தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. அதனால் தேர்தல் ஆணையம் இதெல்லாம் மாற்றணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாட்டில் கலாச்சாரம், ஒரு பகுதியில் ஒரு கலாச்சாரம் பாலிசியிலிருந்து தான் வரும்னு நான் நினைக்கிறேன். பல கொள்கைகளை, கோட்பாடுகளை, விதிமுறைகளை புகுத்தும் போது தான் அந்த நாட்டோட கலாச்சாரம், அதாவது கலாச்சாரத்தை மாற்றக்கூடிய பொறுப்பு வந்து அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.